ஓம் சாந்தி. தீதி மன்மோகினிஜி அவர்களுடைய லௌகீக பெயர் கோபியாகும். தீதி அவர்கள் ஒரு மிகவும் புகழ்பெற்ற செல்வ செழிப்பான சிந்தி குடும்பத்தைச் சேர்ந்தவர். எகேத்தின் ஆரம்பகால ஸ்தாபனை சமயத்தில் யாரை பற்றியும் கவலைப்படாமல் அநேக விதமான பந்தனங்களை துண்டித்துவிட்டு தீதி அவர்கள் தனது லௌகீக தாய் கியூன் கியூன் மதர் மேலும் லௌகீக சகோதரி ஷீலேந்திரா அவர்களுடன் கூட சேர்ந்து முழுமையாக தனது வாழ்க்கையை பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டார். தீதிஜியிடம் அநேக விதமான விசேஷத்தன்மைகள் நிரம்பியிருந்தன. தீதி அவர்களுக்கு பாபா மீது துண்டிக்க முடியாத அன்பு இருந்தது. அவரது ஒவ்வொரு நொடிப்பொழுது மற்றும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பாபா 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 என்றே வெளிப்பட்டது. தீதிஜி அவர்கள் தில்வாலா பாபாவுடைய உண்மையான தில் ரூபாவாக இருந்தார்கள். தீதி அவர்களுக்கு கிடைத்த அவ்யக்த பெயர்தான் மன்மோகினி என்பதாகும். தீதி தி முன்னால் யார் வந்தாலும் தீதிஜி அவர்கள் அவர்களது மனதை கொள்ளை கொண்டு விடுவார்கள். அவர்கள் பாபாவுடையவர்களாகவே ஆகிவிடுவார்கள். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து பாரதத்தில் ஈஸ்வரிய சேவை ஆரம்பமானது. அப்பொழுது தீதிஜி அவர்கள் முதல் முதலாக டெல்லி, இலகாபாத் முதலான இடங்களில் தியாகம் தபஸ்யாவின் ஆதாரத்தில் அநேக சேவை நிலையங்களை திறப்பதற்கு நிமித்தமாக ஆனார்கள். மேலும் மாதேஸ்வரி ஜெகதம்பா தாயினுடைய அவ்யக்தம் ஆனதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பிறகு தீதி அவர்கள் மீண்டும் மதுபனில் பாப் தாதாவுடன் சேர்ந்து யக்ஞத்தினுடைய உள் விவகாரங்கள் மற்றும் முழுமையான நிர்வாக சேவைகளை மிகவும் திறம்பட செய்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மா பாபா அவ்யக்தம் ஆன பிறகு தீதி மற்றும் தாதி இருவருடைய ஜோடி இருவரும் ஒன்றாக இணைந்து முழு யக்ஞத்தையும் சம்பாலனை செய்தார்கள். இருவரும் இணைந்து தாய் தந்தை ரூபத்தில் உள்நாடு மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த அனைத்து பிராமண குழந்தைகளையும் சம்பாலனை செய்தார்கள். மேலும் முழு உலகத்திலும் சேவையை தீவிரமாக விரிவுபடுத்தினார்கள். தீதி தாதி இருவருடைய ஜோடியை அனைவரும் கூறுவார்கள், ஷரீரம்தான் இரண்டு, ஆனால் ஆத்மா ஒன்று என்று. அப்படி ஒற்றுமைக்கான நிரூபணத்தை காட்டி ஒருவர் மற்றவருடைய வழிகாட்டுதலுக்கு மரியாதை கொடுத்தார்கள். யக்ஞத்தை தீதி அவர்கள் தடையற்றதாக ஆக்கினார்கள். தீதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் நாள் அவ்யக்தமானார்கள். தீதியுடைய வாழ்க்கை முழுவதுமே குணங்களின் சுரங்கம் போன்று இருந்தது. தீதிஜி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமே ஒரு குணங்களின் சுரங்கம் போன்று இருந்தாலும் ஒரு சில விசேஷத்தன்மைகளை நாம் பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்தையும் தீதிஜி முதலில் தானே செய்தார், பிறகு மற்றவர்களை செய்ய வைத்தார். தீதியுடைய முக்கிய விசேஷம் என்னவென்றால், நாம் என்ன சொல்கிறோமோ அதை செய்ய வேண்டும். தனது கர்மத்தின் மூலமாக அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். யோகத்திற்கான சார்ட், எகிய சேவை அனைத்திலும் அக்யூரேட்டாக இருந்தார்கள். சுத்தமாக இருக்கக்கூடிய குணம் மிகவும் நன்றாக இருந்தது. தீதியுடைய தொடர்பில் இருந்ததால் இந்த அனைத்து விஷயங்களையும் எங்களால் மிக நல்ல முறையில் கற்றுக்கொள்ள முடிந்தது. தீதி நம்பர் ஒன் ஸ்டூடெண்டாக இருந்தார். பாபாவை முழுமையாக பின்பற்றினார். நேரத்திற்கு வருவது, ஈடுபாட்டோடு படிப்பை படிப்பது, பாயிண்ட்ஸ் குறித்து வைத்துக்கொள்வது, மேலும் பாபா என்ன சொல்கிறாரோ அதை உடனே செய்வது. அவரது இறுதி நேரம் வரைக்கும் கூட கண்ணாடி, பேனா மற்றும் டைரியை எடுத்துக்கொண்டு வகுப்பிற்கு வருவார். முரளியிலிருந்து நல்ல நல்ல ஞான கருத்துக்களை எடுப்பார். மேலும் தங்களுக்குள் ஞான சிந்தனைகளும் செய்வார்கள். இரவு ஒரு சகோதரியை அவரது அறைக்கு அழைத்து, இன்று என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு வந்தது, அவை அனைத்தையும் எனக்கு சொல்லுங்கள். பிறகு ஏதாவது பார்ட்டி தீதியை சந்திக்க வரும்போது அவர்களிடம் இந்த கேள்விகளை கேட்டு அவர்களையும் மகிழ்வித்தார். தீதியிடம் ஸ்ரீமத் படி நடப்பதற்கான மிகப்பெரிய சக்தி இருந்தது. அவரது முழு வாழ்க்கையுமே பார்த்தோம். ஒவ்வொரு அடியடியிலும் தீதி ஸ்ரீமத் படி நடந்தார்கள். தீதி அவர்களுக்கு நம்பிக்கையின் அஸ்திவாரம் மிகவும் ஆழமாக இருந்தது. சம்பூர்ண சமர்ப்பணமாக இருந்தார்கள். சமர்ப்பணம் ஆன பிறகு லௌகீக வீட்டை பற்றியோ அல்லது சொத்துக்களை பற்றியோ எந்த ஒரு ஆக்கர்ஷணமும் தீதிக்கு ஏற்படவில்லை. தீதியை யார் சந்தித்தாலும் அவர்களிடம் தீதி கூறுவார்கள், நீங்கள் எனது தோழிகள். சிறியவர்களோ பெரியவர்களோ நீங்கள் எனது தோழிகள் என்று கூறி அவர்களது உள்ளத்தை கவர்ந்து விடுவார். ஒவ்வொருவரையும் மகிமை பாடுவார்கள். ஒருவேளை யாராவது நன்றாக சொற்பொழிவு ஆற்றிவிட்டு ஆற்றிவிட்டு வருகிறார்கள் என்றால் தீதி கூறுவார்கள், பாருங்கள் இவர் எப்படி நன்றாக சொற்பொழிவு ஆற்றியிருக்கிறார். யாராவது மிக நன்றாக சேவை செய்திருக்கிறார்கள் என்றால் அதற்கும் தீதி கூறுவார்கள், பாருங்கள் இவர் எப்படி இந்த சேவையை மிக நன்றாக செய்திருக்கிறார்.
பிறகு அவருடைய உற்சாகத்தையும் கூட அதிகப்படுத்தினார்கள். மேலும் அவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளையும் கொடுத்தார்கள். தீதியை பார்த்து நாங்கள் அனைவரும் கற்றுக்கொண்டோம் எப்படி மற்றவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கும் சேவைக்கான வாய்ப்புகளை கொடுப்பது என்று. தீதி அவர்கள் குணத்தை திருடுபவராக இருந்தார்கள். பரிசு பொருட்களை கொடுப்பதற்கான மிக அதிசயமான குணாதிசயம் தீதியிடம் இருந்தது. பாபாவுடைய வீட்டிலோ குழந்தைகள் வந்து கொண்டே இருந்தார்கள். அவர்களை இனிமையான வார்த்தைகளால் வரவேற்று அன்பாக அனைவருக்கும் பரிசு பொருட்களை கொடுப்பார். டைரி, பேனா போன்றவை கொடுப்பார்கள். அந்த டைரியினுடைய தாள்களை திறந்து காண்பித்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பாருங்கள், எவ்வளவு நல்ல ஸ்லோகனாக இது இருக்கிறது. இந்த ஸ்லோகனிலிருந்து உங்களுக்கு என்ன பிரேரணை கிடைத்தது? இவ்வாறு அனைவருக்கும் ஞானம் கொடுத்து ஞானம் ஞானத்துடன் கூடிய பரிசு பொருட்களை வழங்கினார்கள். ஒருவேளை ஏதாவது அவரால் தவறு நடந்துவிட்டாலும் கூட, சிறியவரோ பெரியவரோ, சிறியவர்கள் முன்னால் கூட அந்த தவறை ஏற்றுக்கொள்வதற்கு தீதிஜி தயங்கியதே இல்லை. தீதி கூறுவார்கள், நான் இந்த நல்ல பாவனையோடு தான் கூறினேன், உங்களுக்கு கவலையாக இருக்கிறது என்றால் விட்டுவிடுங்கள். தீதி அவர்கள் உண்மையான கோபிகையாக இருந்தார்கள். பாபா மீது அப்படி ஒரு அளவற்ற அன்பு இருந்தது. அவரது உள்ளத்தில் ஒரு பாபா மட்டுமே இருந்தார். பாபாவை தவிர தீதிக்கு வேறு யாருமே இல்லை. ஒரு பாபா தான் தீதியுடைய உலகமாக இருந்தார். பாபாவுடைய நினைவிலிருந்து நடனம் கூட ஆடுவார்கள். பிறகு டிரான்சில் செய்து தியானத்தில் சென்று அப்படியே மூழ்கி விடுவார்கள். தீதி உண்மையான பதிவிரதையாக பிதாவிரதையாக இருந்தார். எப்பொழுதும் தீதி கூறுவார்கள், உங்களுடன் தான் அமருவேன், உங்களுடன் தான் சாப்பிடுவேன், உங்களோடு தான் நடனமாடுவேன். இப்படி பக்கா பதிவிரதையாக இருந்து நேர்மையானவராகவும் நம்பகமானவராகவும் கீழ்ப்படிதல் உள்ளவராகவும் தீதி அவர்கள் இருந்தார்கள். ஒரு பொழுதும் எந்த ஒரு பொருள் மீதோ மனிதர் மீதோ தீதி கவர்ச்சியில் செல்லவே இல்லை. தீதி ஒரு பொழுதும் பெரிய இடங்களுக்கு சென்று சொற்பொழிவுகள் ஆற்றவில்லை என்றாலும் ஒவ்வொருவருக்கும் அன்பான வளர்ப்பை கொடுத்து அவர்கள் மீது ஞானத்தினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். ஒவ்வொருவரது அன்பையும் பாபாவிடம் இணைத்தார். ஒவ்வொருவருக்கும் சுயநலமற்ற அன்பை கொடுத்தார். அதன் மூலம் வேறு யார் மீதும் அவரது புத்தி சென்றுவிடாத அளவிற்கு அன்பாக பாலனை கொடுத்தார். தீதியுடைய பு புத்தி அந்த அளவிற்கு தெளிவாகவும் சுத்தமாகவும் இருந்தது. அவரது முன் யார் வந்தாலும் அவர்களை தீதி அவர்கள் நல்லபடி புரிந்து கொண்டார்கள். அவர்களது ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றி அவர்களை பாபாவுடையவராகவே ஆக்கிவிடுவார்.
தீதி அவர்களிடம் பேசும் கலை மிகவும் நன்றாக இருந்தது. பெரிய பெரிய விஐபிஸ் கூட தீதி அவர்களை சந்தித்த பிறகு பாபா குழந்தையாகவே ஆகிவிட்டார்கள்.